நைட்டு என்ன சாப்பாடு?
அப்பா போயிட்டு உனக்கு இட்லி வாங்கிட்டு வரேன், சரியா?
இப்போ உனக்கு வேலை இருந்துச்சுன்னு சொன்னல, தயிரா இருக்கு, சேமியா செஞ்சு சாப்பிடலாம்.
ஓ, அப்பாவுக்கு டயர்டா இருக்குமா, வெளியே போக வேண்டாமா? இருக்கிறத வச்சு சேமியா செஞ்சு சாப்பிடலாமா?
அப்பா நீ போய் ஹெல்ப் பண்ணாத, சாப்பிட்டு தூண்டுப்பா.
சரி சாமி, எடிட் பண்ணல, நான் சாப்பிட்டு தூங்கிடுறேன். நேற்று ப்ரௌனி ஆர்டர்ஸ் அதிகமாக இருந்ததுங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் ஏதாவது சமையல் பண்ண முடியல. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ருத்திகாவுக்கு இட்லி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ருத்திகா எங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அப்பா வீட்டில் இருக்கிறதையே வச்சு ஏதாவது சேமியா செஞ்சு கொடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டாங்க. நல்லா சின்ன வயசா இருக்கும்போது எங்கள் அப்பா வந்து என்கிட்ட கேட்பாரு, வீட்டில் ஒண்ணுமே இல்லடா, ரவை இருக்கு, கிளறி தரேன், எல்லாம் சேமியா செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. எனக்கு ரவையெல்லாம் பிடிக்காது, சேமியெல்லாம் பிடிக்காது, எனக்கு இட்லி தோசை தான் வேணும், எனக்கு சாப்பாடு தான் வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிப்பேன். பரவாயில்லப்பா எனக்கு சேமியாவே செஞ்சு கொடுப்பா அப்படின்னு சொல்லி ருத்திகா கேட்கறா. உங்க வீட்டு குழந்தைங்க நீங்க சொன்னா சரின்னு சொல்லுவாங்களா, இல்ல எனக்கு வேற ஏதாவது வேணும்னு சொல்லி அடம் பிடிப்பாங்களா அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஹோம்மேட் சாக்லேட் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். இனிமேட்டு வந்து பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி கிராம்ஸ் ப்ரௌனி எக்ஸ்ட்ரா ஃப்ரீயா கொடுக்கலாம்னு இருக்காங்க. சோ ப்ரௌனி ஆர்டர்ஸ்க்கு எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கமெண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன்.